ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து முதல் திருமொழி முதல் பாசுரம், திருக்கண்ணங்குடி பாசுரம். திருக்கண்ணபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. நீங்கள் நாகப்பட்டினம் போய் திருநாகையில் பெருமாளை சேவிச்சுக்கலாம், திருக்கண்ணபுரம் சேவிக்கலாம், திருக்கண்ணங்குடி சேவிக்கலாம். அது மூன்று பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற தீப தேசங்கள். இந்த பாசுரம் எப்படி இருக்குது? வங்கமா முன்னீர் வரிநிறப் பெரிய வாழ் அரவின் அணை மேவி சங்கமாரங்கை தடமலருந்தி சாமமா மேனியன் தலைவன் அங்கமாறு ஐந்து வேள்வி நால் வேதம் அருங்கலை பயின்று எரிமூன்றும் செங்கையால் வளர்க்கும் துளக்கமில் மனத்தோர் திருக்கண்ணங்குடியுள் நின்னானே. வங்கமா முன்னீர் வரி நிறப்பெரிய வாழ் அரவின் அணை மேவி சங்கமார் அங்கை தடமலர் உந்தி சாம மாமேனியன் தலைவன் அங்கமாறு ஐந்து வேள்வி நால் வேதம் அருங்கலை பயின்று எரிமூன்றும் செங்கையால் வளர்க்கும் துளக்கமில் மனத்தோர் திருக்கண்ணங்குடியில் நின்றானே. வங்கமா முன்னீர், வங்கம்னா கப்பல்கள், மரக்கலங்கள், வங்கம் நிற்கிற பெரிய கடல், அதில் வரி நிற பெரிய, வரி நிற பெரிய, நிறம்னா இங்கே அழகுன்னு போட்டிருக்கா, பல கோடுகளையும் அழகானதுமான பெரிய வாழறவின் திருவனந்தாழ்வான் ஆகிற அரவு பாம்பு, அதை அணை மேவி, அதை படுக்கையில் மேவி, அதில் மேவி பொருந்தி இருப்பவனும் வர்த்திப்பவனும். மேவிங்கிறது வினை எச்சம் இல்லை, அது ஒரு காரண பெயர், அது மேவி இருப்பவனும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கிறான். புரிஞ்சுதா? அர்த்தம் என்ன? வங்கமா முன்னீர் வரிநிறம் பெரிய வாழ் அரவின் அணை மேவி, கப்பல்கள் நிறைந்த கடலில் ஒரு திருவனந்தாழ்வான் என்கிற பாம்பு படுக்கையில் பொருந்தி இருக்கிறவன். சங்கமார் தடக்கை, சங்கு பொருந்திய அழகிய திருக்கைகளை உடையவன். தடமலர் பெரிய தாமரை, தடன பெருசு, தடமலருந்தி, தடமலர் பெரிய தாமரை இருக்கிற உந்தி அவனுக்கு நாபி கமல், நாபி உந்தி, நாபி உடையவனும். நாபிங்கிறது பெருமாளே சொல்கிறது. சங்கமாரங்கை தடமலர் உந்தி சாம மாமேனி என் தலைவன். சாமமாமேனின்னா நீல நிறத்தானவன் அர்த்தம். சாம நீல நிறத்தவன், பெரிய திருமேனியை உடையவன். சாமமாமேனி என் தலைவன். அவன் எங்கள் ஊரில் இருக்கான்னு சொல்கிறார். அங்கமாறு ஐந்து வேள்வி நால் வேதம் அருங்கலை பயின்று. நம்ம திருப்பி திருப்பி படிச்சிருக்கோம் இதை. ஆறு வேதத்தின் ஆறு அங்கங்கள், அதுக்கப்புறம் ஐந்து வகையான யஜ்யங்கள் வேள்விகள், நான்கு வேதங்கள், அருங்கலை இவற்றோடு சம்பந்தப்பட்ட எல்லா கலைகளையும் பயின்று எரி மூன்றும் தினமும் மூணு நேரம் அக்னிஹோத்திரம் பண்ணுறாங்க. அதான் எரி மூன்றும், மூணு சந்திலையும் அக்னிஹோத்திரம் பண்ணுறாங்க. எரி மூன்றும் செங்கையால் வளர்க்கும். இதெல்லாம் செங்கையால் அவருடைய செம்மையான கைகளால் வளர்க்கின்னா இந்த மாதிரி யஜ்யம் பண்ணிட்டு இருக்கிறேன். துளக்கமில் மலத்தோ, துளக்கம்னா கலங்கம், கலக்கம் இல்லாத மனத்தை உடையவர்கள் நிறைந்திருக்கிற திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. மேற் சொன்ன என் தலைவன் திருக்கண்ணங்குடியில் நின்றானே, அதான் அர்த்தம். என் தலைவன் திருக்கண்ணங்குடியில் நின்றானே, இதுதான் ஆச்சு. அந்த என் தலைவன் எப்படிப்பட்டவன் மேலே சொல்லிட்டார். அந்த ஊர் திருக்கண்ணங்குடி எப்படிப்பட்டிருக்குன்னு கீழே சொல்லிட்டார். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வங்கமா முன்னீர் வரி நிறப் பெரிய வாழ் அரவின் அணைமேவி சங்கமாரங்கை தடமலர் உந்தி சாம மாமேனியன் தலைவன் அங்கமாறு ஐந்து வேள்வி நால் வேதம் அருங்கலை பயின்று எரிமூன்றும் செங்கையால் வளர்க்கும் துளக்கமில் மனத்தோர் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.